தனுசு லக்னத்துல ஒரு ஜாதகர் பிறந்திருக்கிறீங்க. சுக்கிரன் எதை தரப்போகிறார்? ஆறாம் இடத்தை ஆதிபத்தியம் பெறார். வேலைய சுக்கிரன் தான் தரப்போறார். தனுசு லக்னக்காரருக்கு வேலை சுக்கிரன் தரப்போறார். நோய் எதிரி கடனையும் சுக்கிரன் தான் தரப்போறார். அப்ப எதிரியிடமிருந்து ஜாதகர் வெற்றி கொள்ளணும்னா எப்படி இருக்கணும்? அதுக்கான விதியை பார்த்துடலாம். அப்ப எதிரி, நோய், கடனையும் ஊழியத்தையும் கொடுக்க போகின்ற காரகம். இப்ப நல்ல விதமா இந்த ஆறாம் இடத்தை பண்ணணும்னா நல்ல வேலை கொடுக்கலாம். எதிரி இருந்தாலும் எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் கொடுக்கலாம். நோய் இருந்துச்சுன்னா நோயை நிவர்த்தி பண்ற ஆற்றலை கொடுக்கலாம். அதுபோல 11ஆம் இடம் இருப்பது மூத்த சகோதரர்களை குறிக்கிறது. அடுத்த இரண்டாவது திருமணத்தை குறிக்கிறார். ஆசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய பாவம் இந்த 11ஆம் இடம். இப்ப இந்த சுக்கிரன் தனுசு லக்னத்துக்கு நல்லதை பண்ணணும். நல்லது 6 11ஆம் ஆதிபத்தியின் மூலியமா பண்ணணும். ஏன்னா லக்ன 12 பாவங்களிலும் நன்மை உண்டு, தீமை உண்டு. நன்மையா கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கணும்? செவ்வாய் சூரியனுடைய தொடர்பு. செவ்வாயோ சூரியனோ ஸ்தான பலத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது தனுசு லக்னத்திற்கு 6 11க்கு அதிபதியான சுக்கிரன் அந்த ஆதிபத்திய காரகங்களின் வாயிலாக நன்மையை செய்து கொடுக்கிறார். நல்ல வேலை, நல்ல பதவியில ஒருத்தர் தனுசு லக்னக்காரர் இருக்காருன்னா சுக்கிரன் தான் காரணம். நிறைய பணம் சம்பாதிக்கிறாருன்னா தனுசு லக்னக்காரர் சுக்கிரன் தான் காரணம். சுக்கிரன்.